ஹாய் மக்களே வணக்கம். நான் உங்கள் ஆரூரான். நம்ம மல்லித்தோட்டம் பார்த்திங்கன்னா சின்ன மல்லித்தோட்டம் ரொம்பவும் களைகள் மண்டி பழுதாயிடுச்சு. நம்ம எவ்வளோ களை வெட்டியோ மருந்து அடித்து இதை நம்மளை வந்து இதில் மீட்டு கொண்டு வர முடியல. அதனால் இதை சுத்தமாக ஓட்டிடலான்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். இதில் ஓட்டிட்டு வேறு ஏதாவது பயிர் பண்ணலான்னு சொல்லி நம்ம வீட்டில் இருக்க ஆடு மாடு எல்லாத்தையும் இதில் விட்டு மேய விட்டாச்சு. எந்த அளவுக்கு இதில் களைகள் ரொம்ப மண்டி இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு களிமண் பூமி. களிமண் இப்போ எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா இதை என்ன சொல்லுவாங்கன்னா இறங்காடுன்னு சொல்லுவாங்க. இறங்காடுனா இது வந்து ஒரு களிமண் பூமி, ரொம்ப ஒரு கடினமான நிலம். இப்போ மணவெளி, செம்மண், வண்டல் மண், கரிசல் மண் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இது வந்து கரிசல் மண்லேயும் சேராது, கலர் நிலம்னு சொல்லுவாங்கள்ல அதுலேயும் சேராது. இது ரெண்டுத்துக்கும் நடுப்பட்ட ஒரு நிலம், கலர் நிலமும் ஒரு களிமண் நிலமும் சேர்ந்த மாதிரி. இது வந்து இதில் வந்து களைகள் ரொம்ப அதிகம் வரும். இதில் பயிர் செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வந்து களைகள் வந்து ரொம்ப அதிகமாக வளர்ந்துட்டே இருக்கும். நம்ம மற்ற மண்களை விட இதில் வந்து பயிர் செய்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி இருந்தும் நம்ம இதில் தான் பயிரிட்டுருக்கோம். நமக்கு ஒரு 1.5 ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த 1.5 ஏக்கர் முழுசுமே இப்படி தான். அதுலேயும் வந்து ஒரு 70 சென்ட்டு ரொம்பவும் கலர் நிலம். அதில் எந்த பயிருமே பண்ண முடியாது. நெல் நடலாம், அவ்வளோதான். இதில் வந்து பாருங்கள், ஆட்டை விட்டு மேய்ச்சாச்சு. ரொம்பவும் ஒரு 3 மாதமாக இதில் எந்த பராமரிப்பும் பண்ணலை. களை வெட்டலை, தீனி போடலை, மருந்து அடிக்கலை. ஒரு 3 மாதத்துக்கு முன்னே ஒரு 4 கிலோ அளவுக்கு பூ வந்துச்சு இதில். அதுக்கப்புறம் இதை விட்டாச்சு. இப்போ இதை ஓட்டிட்டு இதில் மிளகா பயிர் செய்யலான்னு ஒரு எண்ணம். அதுதான் நம்மக்கிட்ட இருக்க ரெண்டு கன்றுக்குட்டிங்க, 2 மாடுங்க, ஆடுங்க, ஒரு 10 ஆடு மேய்ஞ்சிட்ருக்காங்க. இதை ஓட்டிட்டு இதில் மிளகா பயிர் செய்யலான்னு ஒரு எண்ணம் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பெரிய மல்லிச்செடின்னு பார்த்தீங்கன்னா அதையும் நம்ம விட்டாச்சு. விட்டாச்சுன்னா ஒரு 2 மாதம் நம்ம கொஞ்சம் குடும்ப சூழ்நிலை வேலை, அதனால் நம்ம விவசாயத்தை எதையுமே சரியாக செய்ய முடியல. இதுவும் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் விட்டாச்சு. ஏன்னா மழை ரொம்ப அதிகமாக நடுவில் இப்போ பெஞ்சிட்டே இருந்தது. திரும்ப இப்போ இதை மருந்து அடித்து ரெடி பண்ணணும். நேற்று அதுக்கு செம்பேன் மருந்து அடிச்சிருக்கு. ரொம்ப செம்பேன் அதிகமாக இருக்குது. அதனால் இதுக்கு செம்பேன் மருந்து நேற்று அடித்தேன். நீங்கள் பாருங்கள், காட்டுறேன். இதை பார்த்தீங்கனாலே தெரியும், ரெட் கலரில் இருக்குது. அது உங்களுக்கு பிளாக் கலரில் தெரியல, மேபி புள்ளி புள்ளியாக இருக்கிறதெல்லாம் அந்த தான். அந்த செம்பேன்றது ரொம்ப தாக்கம் அதிகமாகிடுச்சு. இதையும் நம்ம இப்போது ஆடு விட்டு மேய்ச்சிருக்கு. ஒரு வாரமாக ஆட்டை விட்டு மேய்ச்சனால தான் அந்த மாதிரி குச்சி குச்சியாக இருக்காங்க. ஆட்டை விட்டு மேய்ச்சிருக்கு. திரும்ப இதை மருந்து அடித்து நம்ம இதை ரெடி பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு வேறு வழி இல்லை, சாப்பாட்டுக்கு விவசாயம் தான். இது நம்ம ரெடி பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிலத்தை எல்லாத்தையுமே நம்ம திரும்ப பயிர் வைக்கலாம்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். கொஞ்சம் கடன் வாங்கி ரெடி பண்ணலான்னு. அதுதான் அந்த மல்லியை ஓட்டிகிட்டு சின்ன செடி மட்டும் ஓட்டிகிட்டு மிளகாய் நடவு பண்ணலான்னு. அதுக்கப்புறம் நம்மகிட்ட கரம்பா இருக்குது. கரம்பா ஒரு 80 சென்ட் இருக்குது. அந்த 80 சென்ட்டில் திரும்பவும் கொஞ்சம் மல்லிச்செடி போடலான்னு ஒரு எண்ணம். கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் வெண்டை, கொஞ்சம் கத்திரிக்காய், இல்லைன்னா கொத்தவரை. அப்புறம் நம்ம நெல் சாமந்தின்னு சொல்லுவோம். நம்ம சீசன் டைமில் ஐயப்பொங்கல் சீசன், அந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு சாமந்தி பூ வரும் மஞ்சள் கலரில். அந்த சாமந்தி வைக்கலான்னு ஒரு, நம்ம இந்த கேந்தி சொல்லுவாங்களே அது இல்லை, இன்னொரு மல்லி நெல் சாமந்தின்னு சொல்லுவோம். அந்த சாமந்தி நடலான்னு ஒரு எண்ணம் இருக்குது. இதுக்கெல்லாம் களைக்கொல்லி வாங்கி வந்து வச்சுருக்கேன். இன்றைக்கி தான் அடிக்கணும். அதை வச்சு ரெடி பண்ணணும். நன்றி மக்களே. அடுத்த பதிவு நம்ம களைக்கொல்லி அடிச்சுட்டு பார்க்கலாம்.